நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் ஜூன் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்ருக்கோம். அந்த ராசியின் வரிசையில் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவப்படி இது எட்டாவது ராசி, மறைவு ஸ்தானம். விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானுடைய ஆதிபத்தியில் பிறந்திருப்பாங்க. ஸோ செவ்வாய் பகவான் வந்து பூமிக்காரன், வாகனத்துக்கு சொந்தக்காரன், நல்ல கோபம், முரட்டு கோபம், எதிரிகளை பந்தாடுறது, அதெல்லாம் இந்த இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பூமி யோகம் அதிகமாக இருக்கும். நிறைய சகோதர சகோதரிகள் கொஞ்சம் அதிகமாக பேர் இருப்பாங்க. எடுத்த காரியத்தை எந்த வழியிலையும் முடிக்காமல் விட மாட்டாங்க. இவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு துணிச்சலான ஆட்கள் அப்படிங்கிறது இந்த மேச ராசியிலும் விருச்சிக ராசியிலும் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். விருச்சிக ராசி வந்து ஒரு பெண் ராசி. இதில் ஆணும் பிறப்பாங்க, பெண்ணும் பிறப்பாங்க. ராசிக்குள்ளே கேது பகவான், கேது பகவான் ராசிக்குள்ளே இருக்கனால சிறு சிறு மன உளைச்சல்கள், தடைகள், தாமதங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நான் நாணக்காரன் கேது பகவான் ராசியில் இருக்கிறது, கேது பகவான் ராசியில் இருக்கனால சின்ன சின்ன சங்கடங்களை கொடுப்பார், மன உளைச்சலை கொடுப்பார். ஒரு காரியங்களானா அதில் தா தடைகள், தாமதங்கள் கொஞ்சம் வந்து கொண்டே இருக்கும். அதிகமாக முயற்சி செய்யணும். கொஞ்சம் ஒரு காரியங்களை நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா கொஞ்சம் வேகமாகவும் அதிகமாக முயற்சி செஞ்சால் மட்டும்தான், அதில் பல தடைக்கு நிறைய தடவை அதை முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அந்த காரியம் வெற்றி அடையும். ஏன்னா கேது பகவான் முழு பாவக்கிரகம், அது ராசிக்குள்ளே இருக்கிறது. மன உளைச்சலையும் மன சஞ்சலத்தையும் தந்துக்கிட்டே இருப்பார். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான், சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். சனி பகவான் சொந்த வீடு மகர வீட்டில் மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துக்கு சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. மூணாம் இடம்ங்கிறது பாவக்கிரகம் சனி பகவான், அவர் ஆட்சி பெற்று மூணாம் இடத்துல இருக்கனால எந்த முயற்சியுமே கொஞ்சம் வேகமாக முயற்சி எடுப்பீங்க, அதில் வெற்றியும் கிடைக்கும். சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நன்மை தான், ஒன்றும் பெரிய லெவலில் சனி பகவான் கெடுக்க மாட்டார். இளைய சகோதர சகோதரி மூலம் உங்களுக்கு ஓரளவு நன்மைகள் பெறும். ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்து சொத்து விஷயத்துலலாம் கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு சாதகமாக இருப்பார். யாருமே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருப்பார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல அதிசாரமாக குரு பகவான் கும்ப ராசியில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ஜூன் மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார்.
நாலாவது இடத்துல இருக்கிறது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி வாகனம் வீடு மனைக்கு சொந்தமான நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ஓரளவு நன்மையே. நாலாம் இடங்கிறது குருவுக்கு உகந்த இடமில்லை. நாலாம் இடம் உங்கள் ராசிக்கு அவ்வளோ பெரிய லெவலில் அது நல்ல இடமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் மூணாம் இடத்துல இருக்க குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நன்மையே. ஏன்னா மூணாம் இடங்கிறது மகர வீடுங்கிறது அவருக்கு நீச வீடு, பலமிழந்து காணப்பட்ட குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்து உங்கள் ஜூன் மாதம் உள்ள உங்களுக்கு அருள் பார்க்கிறார். தாயாரோட உடம்பு நிலை கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். வீடு மனை வாகனம் வந்து மாற்ற வேண்டியிருக்குன்னா இப்போ மாற்றலாம், அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தனத்துக்கு சொந்தக்காரர், பண விஷயத்தில் சொந்தக்காரர் குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஓரளவு உங்களுக்கு தொழிலை கொடுத்து வருமானம் கொடுத்து பணத்தையும் கொடுக்க காத்திருக்கிறார். ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ரிஷப ராசியில ராகு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இருக்கிறார். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், தொழில் வழி கூட்டாளிகள் ஸ்தானம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து மூணு கிரகம் கிரக யுத்தத்தில் சேர்ந்து இருக்கிறது நல்லா இல்லை. அது ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது திருமணங்களை தடை பண்ணுறது, தாமதம் பண்ணுறது, தேவையில்லாத விஷயங்களை வம்புக்கு பண்ணுறது, ஒரு செயலை செய்யணும்னா அதை இதை செய்யவா அதை செய்வான்னு ஒரு மண் தடைகள், மனக்குழப்பத்தெல்லாம் உண்டு பண்ணுறது ராகுடைய வேலையாக இருக்கும். அது ஏழாம் இடத்துல இருக்கிற திருமண விஷயத்தில் இருக்கிறனால திருமணத்தை தடை பண்ணுவார். சூரியனும் புதனும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது ஓரளவு நன்மை தான். ஆனால் ராகு கூட இருக்கனால மனைவி வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுக்கு திருமண முயற்சி எடுத்தால் இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டாம், ஜூன் மாதம் கழிக்கட்டும். ஜூலைக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடும். இப்போ எந்த திருமணம் எடுத்தாலும் அதுக்கு வாய்ப்புகள் இல்லை, தடைகள் தாமதத்தை ராகு பகவான் உண்டு பண்ணுவார். சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆளுமை திறன் கூடும். ஆளுமை திறன் சூரிய பகவான் ராஜ கிரகம், அரசாங்க சம்பந்தப்பட்ட பொறுப்புகளுக்கெல்லாம் சூரியனுடைய அனுக்கிரகம் தேவை. ஸோ சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது மனைவி மூலம் அரசாங்க நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புதன் பகவானும் ஏழாம் இடத்துல இருக்க ரொம்ப நல்லது. புதன் பகவான்கிறது கல்விக்கு சொந்தக்காரர். நல்ல படிப்பு வேணும் அப்படின்னா புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அது ஏழாம் இடத்துலங்கிறது ராசிக்கு ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம். ஸோ நல்ல மனைவியில் வந்து உங்களுக்கு அறிவு உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல குடும்பத்தை நடத்துகிற ஒரு பாங்கு சிறப்பாக நடத்துவாங்க. ஸோ புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற ஜூன் மாதம் மனைவி வழி வழியில் உங்களுக்கு நன்மைகள் பிறக்கும். ராகு பகவான் மட்டும் ஏழாம் இடத்துல இருக்கனால மனைவி கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு மனைவி வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதிகம் பேச வேண்டாம். ரொம்ப பேசுனீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வழக்குகள் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மனைவிட்ட மட்டும் கொஞ்சம் கோவப்படாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. மனைவியாக இருந்தீங்கன்னா கணவன்கிட்ட கோவப்படாதீங்க, கொஞ்சம் பேச்சை குறைச்சிட்டு இந்த ஜூன் மாதம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. மறைவு ஸ்தானம்.
மறைந்த சுக்கிரனால பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மைகள் செய்ய முடியாது. சுக்கிர பகவான் வந்து லக்ஸுரி லைஃபுக்கு தொழில் காரகன். நல்ல வீடு மனை நல்ல வசதியாக வாழணும்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ரொம்ப நல்லா இருக்கணும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் நல்ல மனைவி, அழகான மனைவி, இனிமையான இல்லறம் கிடைக்கும். ஸோ எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் மனை மறையிறனால, ராகு பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கனால இல்லற சுகங்கள் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான், உங்கள் ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், இறைவனுடைய அருள் ஸ்தானம், தந்தை ஸ்தானம், ரொம்ப நல்ல இடம்தான். ஆனால் அவர் கடக வீட்டில் இருக்கிறார். கடக வீட்டில் இருக்கிறது நீச வீடு. செவ்வாய் பகவானுக்கு நீசம் வீடுனால பலம் இழந்து இருக்கிறார். ஸோ பாக்கியத்தில் இருந்தாலும் அவர் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்தில் இருந்தாலும் அவர் நீசமாகி கெட்டு போகி பலம் இழந்து இருக்கிறனால பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்கிறார். பாக்கியம்னா என்ன? இறைவனுடைய அருள். நிறைய கோயில் போவீங்க, ஆனால் கோயிலில் போய் வேண்டிக்கிடுவீங்க, ஆனால் அது நடக்காது. ஒரு காரியத்தை இந்த இறைவனுக்கு வேண்டினா அது காலதாமதமாகும். ஏன்னா செவ்வாய் நீசமாக இருக்கனால கொஞ்சம் காலதாமதமாகும். வீடு மனை எதுவும் வாங்கணும் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா அவர் செவ்வாய் பகவான் பூமிக்காரன், அவங்க ராசிக்கு சொந்தக்காரர். ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்தில் இருந்தாலும் அவர் நீசம் பெற்றிருக்கனால வேண்டாத இடங்களை நீங்கள் வாங்க வச்சிருவார். அதில் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. வில்லங்கமான இடத்துல அக்ரிமெண்ட் போட்டுற வேண்டாம், சைன் பண்ணிட வேண்டாம். ஒரு தடைக்கு இரு தடை யோசனை பண்ணி நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு செயலாற்றுங்க. ஏன்னா பூமியிலலாம் கொஞ்சம் அவர் நீசமாக இருக்கனால தவறுகள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை வழிகிட்ட கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிடுங்க. ஏன்னா அவர் நீசமாக ஒன்பதாம் இடத்துல இருக்கனால தந்தை கொஞ்சம் அடிக்கடி கோவப்படுவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் பணிஞ்சு அளவோடு பேசுனீங்க அப்படின்னா தந்தை மகன் உறவு நல்லா இருக்கும், தந்தை மகள் உறவும் நல்லா இருக்கும். உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கனால தனங்கள் சுமாராக வரும், தொழில்கள் சுமாராக நடக்கும், பண வரவுல கொஞ்சம் பெரிய லெவலில் ஏற்றங்கள் இருக்காது. அப்படி மெதுவாக போவோம். நீங்கள் அதை சரியாக குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கனால ஓரளவு பயன்தான் இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்து தொழிலோ அல்லது பணம் வர பணம் வரவோ இருக்காது. கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கிடுங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல நீசம் பெற்றிருக்கனால பூமி யோகம் கொஞ்சம் தடைபடும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு எதுவும் பூமி வாங்கணும், வீடு கட்டணும்னா இந்த ஜூன் மாதம் மட்டும் ஒத்தி வச்சுக்கிடுங்க. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது திருமண தடை, மனைவி வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது கணவன் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுவார். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதிகம் பேசாமல் புண்ணியமாக பேசாமல் கண்ணியமாக இருந்தாலே போதும். இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தரும் சங்கடங்களை நாம் குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.